வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் சைட்டில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. இதுதாங்க அந்த வீடு. நல்லா பாருங்கள். இந்த வீடோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்க்குறீங்கன்னா 25 lakhs உங்களுக்கு அருமையான வீடு தராங்க. அதுவும் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 1 BHK பண்ணி தரோம். நீங்கள் கையில் ஒரு 5 லட்ச ரூபாய் வச்சுருந்தா போதுங்க, தாராளமாக உங்களுக்கு லோன் போகலாம். அதிலிருந்து இந்த வீடை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் டைம் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேருந்து 6 மாதம் டைமு. அதுக்குள்ளே உங்களுக்கு வீடு கட்டி உங்கள் கையில் ஒப்படைப்போம். ஸோ இந்த மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா DTCP மற்றும் RERA approval அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தரமான வீட்டு மனை வாங்க நீங்கள் கண்டிப்பாக வாங்க, நம்ம சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எப்படி கட்டிட்டு இருக்காங்கன்ற வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல மியூட் போட்டு ஸ்பீடாக ஓடலாம், ஒரு மாதிரி அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். அதெல்லாம் இப்போ அப்படியே அந்த வீடுங்களாம் அப்படியே காமிச்சிட்டு அப்படியே ஆமாம் அப்படியே வந்து வீடு பார்த்தீங்கன்னா சைட்டில் EB facility இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, உங்களுக்கு தார் ரோடு போட்டிருக்கும். சுற்றிலும் உங்களுக்கு வீட்டு மனைகள் தாங்க. பாருங்கள் எவ்வளோ வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பிளாட் வாங்கினாங்களோ ஆல்ரெடி இந்த ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் லேண்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நான் வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வந்து வீடு கட்டி குடியேறலாங்க. சென்னையிலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸில் நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். ஏன்னா கனெக்டிவிட்டி ட்ரெயின் ரூட்டும் இருக்குது, பஸ் ரூட்டும் இருக்குது. நீங்கள் ட்ரெயின் ரூட்டுன்னு எடுத்தீங்கன்னா மீஞ்சூரில் இறங்கி நம்ம சைட்டுக்கு வரலாம். இல்லை அனுப்பம்பட்டு இறங்கியும் நம்ம சைட்டுக்கு வரலாம். ரெண்டுத்துலேருந்தும் கணக்கு பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க ஆகும் சைட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ நீங்கள் சென்னைக்கு பக்கத்தில் ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிளாட்டு கண்டிப்பாக பிடிக்குங்க. தவறாமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.